அண்மை செய்தி. கூட்டுறவு வங்கிகள் மூலம் வழங்கப்படும் கல்விக் கடனின் உச்சவரம்பு உயர்வு என்று அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கடன் உச்சவரம்பு ரூபாய் ஒரு லட்சத்தில் இருந்து ஐந்து லட்சமாக உயர்ந்துள்ளதாக அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். முதலாம் ஆண்டு மாணவர்கள் மட்டுமல்லாது இரண்டு மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவர்களும் கடன் பெறலாம் என்றும் அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, அமைச்சர் பெரிய கருப்பன் பெரிய கருப்பன் என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் வழங்கப்பட்டு வந்த கல்விக் கடன் ஒரு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்கு கல்வி மிகவும் அவசியமாகும் எனவும் அதன்படி முதலமைச்சரின் உத்தரவின்படி கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் மாணவர்களின் புத்தக கட்டணம், தங்கும் விடுதி கட்டணம், உணவு கட்டணம், டியூஷன் கட்டணம் போன்ற பல்வேறு கல்வி கட்டணங்களை செலுத்த ஏதுவாக ரூபாய் ஒரு லட்சமாக வழங்கப்பட்டு வந்த கல்வி கடன் ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்திருக்கிறார். இது முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு மட்டுமின்றி இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு பயிலும் கல்லூரி மாணவர்களுக்கும் கல்விக் கடன் வழங்கப்படுவதாகவும் தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தால் சிறுபான்மையின மாணவர்களுக்கு கூட்டுறவு வங்கிகள் மூலம் குறைந்த வட்டி விகிதத்தில் கல்விக் கடன் வழங்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு கடன் சங்கங்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் நிறுவனங்களை மாணவர்கள் அணுகி உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து கல்வி கடனை பெற்று மாணவர்கள் தங்களின் கல்வி கனவை நனவாக்கிக் கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுவதாகவும் அமைச்சர் பெரிய கருப்பன் அறிக்கை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.